என்ன நடந்தது? இனி உங்களுடைய யூடியூப் இயங்குமா இயங்காதா? சந்தோஷமாக அந்த வீடியோக்குள்ளே போக முடியாமல் இருக்குது. என்ன நினைக்கிறீங்க கௌ? என்ன ஐயா இதுக்கு மேலே நாங்கள் என்ஜாய் பண்ணி வீடியோ எப்படி போடுறது?
நாங்கள் இப்போ
இப்போ ஓகே ஐயா பண்ணுறேன். நீ அந்த கேப்பில் வந்து இந்த சர்பத்தை வந்து கொண்டு முன்பக்கத்தால் விட்ற, என்ன சொல்கிற?
அது வந்து கிறிஸ்துவுக்கு முன் உருவாகப்பட்டது.
ஆ அப்போ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஊர்
தாந்தோண்டீஸ்வரரா. இப்போ இல்லை.
இப்போ விளங்கும்.
இப்போ உழைக்கிற முதலாளிமார் அப்படியானவை இல்லை. பழைய முதலாளிமார் பண்பும் நல்ல நடைமுறையும் இறைவனுக்கு பயந்து நடந்தவை.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் சிந்துவண்ணன், வியாத Yaazh Brothers.
நான் உங்கள் துவாரகன். ம்
இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, வர்த்தகத்தில் வித்தகர்களாக விளங்கும் காரைநகர் பூமிக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இதை வந்து பணக்காரர் பூமின்னு சொல்கிறாங்க.
இதை இதை விட இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டான சில விஷயங்கள் இருக்குது.
ம்
அந்த இடமெல்லாம் போய் அந்த இடங்களை பற்றி கதைச்சு அந்த அந்த மாதிரி தான் இந்த வீடியோ இருக்குது. ஃபுல்லாகவே ஒரு காரண ஒரு சின்ன காரண டூர் தான் இந்த வீடியோ.
வாங்க வீடியோ கிளப்
ஓகே,
போகலாம்.
போகலாம். ம் ம் யூடியூப்புக்கு நிகழ்ந்த சோகம். யூடியூபர் யாழ் பிரதரில் ஒருவர் கடும் மன உளைச்சலுக்கு ஆளானார். என்ன நடந்தது? இனி உங்களுடைய யூடியூப் இயங்குமா இயங்காதா? பார்த்தீங்கண்டா காரைநகரில் நிறைய இடங்கள் எடுப்போம் வந்தோம். ஆனால் அந்த யாழ் பிரதரில் முக்கியமான உறுப்பினர் துவா துவாரகன் வந்து மூச்சு விட முடியாத நிலைக்கு போயிட்டார். அதால் எங்களால் சந்தோஷமாக அந்த வீடியோக்குள்ளே போக முடியாமல் இருக்குது. என்ன நினைக்கிறீங்க கௌசி?
என்ன நினைக்கிறாரு? மூச்சு வருது இல்லை,
மூச்சு வருது இல்லைன்னு இப்படி சொல்லக்கூடாது.
இப்ப கதை வருது இல்லை.
மூச்சு வருது இல்லை என்று கவலையாக சொல்ல வேண்டிய விஷயத்தை என்று சிரிச்சு கொண்டு சொல்லக்கூடாது. அவர் எங்களுடைய ஒரு யாழ் பிரதரில் ஒரு பிரதர் உங்கள்கிட்ட
அவர் பார்த்தீங்கன்னா அங்கே படுத்துட்டார். அங்கே காட்டுறாடே.
படுத்தே விட்டார் ஐயா. இப்போ வாங்கோ. மூச்சு வராம நண்டி ஐயா, என்ன ஏன் என்ன நடந்தது?
நிப்பாட்ட போ, நீ நிப்பாட்டு. பரவாயில்ல.
நிகழ்ந்தது சோகம்.
ஆ
என்னண்டு போடுறியா கப்சன்? யாழ் பிரதரில் ஒருவர் திடீர்
மரணம்.
மரணம் என்று போடக்கூடாது.
படுக்கை
மரணப்படுக்கையில் யாழ் பிரதர். ஏன்னு என்ன செமிக்க இல்லையா? மூக்கு முட்டை சாப்பிட்ட நீங்களா?
ஊர் சாப்பிடலாம்.
Tengok சொல்லுவா ஸ்கிரீன்.
இங்கே என்ன ஐயா இதுக்கு மேலே நாங்கள் என்ஜாய் பண்ணி வீடியோ எப்படி போடுறது?
நாங்க இப்போ
இப்போ ஓகே ஐயா, இப்போ கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டோமே, நிறைய விஷயங்கள் டெவலப் பண்ணிட்டோம்
இருக்குது. இப்போ நல்லா இருக்குது. ஜஃப்னாவில் இருக்கிற டாப் பீச்சஸில் முக்கியமான பீச் கசூரினா பீச் தான்.
ஐயா.
க்ளீனான போட் சஃபாரிஸ், கடைகள், ஐஸ்கிரீம் அப்படி இங்கே எல்லாமே இருக்கு. முக்கியமாக என்ன ஒரு பீச்சுகளில் இல்லாத ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, முக்கியமான விஷயம் என்னென்னா நிழல். எல்லா பீச்லேயுமே இப்படி மரங்களும் கீழே இருக்கக்கூடிய ம நிழலான இடங்களும் இருக்கிறது.
ம்
பெரும்பான்மையான பீச்சில் நான் பார்த்தது குறைவன்றே சொல்லலாம். சாட்டி பீச் ஓகே, ஆனால் ஒரு அந்த பீச்சில் குளிக்கிறது வந்து அவ்வளவு நான் ஆக குளித்து பார்த்ததில்லை.
கண்ணன் விஜே சித்து இதுல வருது நாக்குட்டி வந்து நிற்கும்.
ம் ஓ
உங்க அதே மாதிரி நிற்கிது.
அதுக்காண்டி அதே மாதிரி செய்யலாம். இங்கே வாங்க.
காலுக்குள்ள
ஒரு ஃபுல் வைபாக ஃபுல் என்ஜாய்மெண்ட்டாக பெரிய குரூப் ஆஃப் பீப்புளோட பெரிய ஆட்களோட வரணும், நிறைய ஆட்களோட வரணுமெண்டா நீங்கள் கஸ்டமர் பீச் கட்டாயம் ட்ரை பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அது கீழே இறக்கி விடுறது நல்லது.
என்ன கௌசி, யாழ் பிரதரில் ஒரு புது பிரதர் ஒரு ஆளை சேர்த்துட்டீங்க.
ஓ Welcome to B J C two block.
ah என்ன கௌசி?
அது அது ஒரு குழு போடுது. அது எனக்கு நான் நினைச்சாலும் கண்டுபிடிக்கல.
இதுக்குள்ள ஒண்ணு நிக்குது, இதுக்குள்ள ஒண்ணு
இல்லை ஐயா.
இந்த பேக்கு கிடக்கு.
கௌசி ஒரே ஒரு பிளான் தான்.
நான் நாங்கள் சர்பத்தை தான் தூக்க போகிறோம்னு அந்த அக்காவுக்கு தெரிஞ்சுட்டு கூட ஏன்னா நடந்து வரான்.
இங்கே தெரிஞ்சிட்டு உண்டே ஒன்று இங்கே நான் செய்கிற உண்டு. இங்கே நான் வந்து அவையோட கதைக்கு கதை கொடுத்து ஏதாவது டைவர்ட் பண்ணுறேன். நீ அந்த கேப்பில் வந்து இந்த சர்பத்தை வந்து கொண்டு முன் பக்கத்தால் விட்ற. என்ன சொல்கிற? சரியா டக்குன்னு வாடா, கசூலாவா களவெடுக்க போகிற மாதிரி வேறாமாவா? சர்பத்து கொஞ்சம் தருவீங்களோட கேட்குறேன். நன்றி அக்கா.
ஐயோ ஐயோ,
அதுக்கு தான் கரை நேரமாக களவெடுத்து கொண்டு போக பிளான் பண்ணி கொண்டிருக்கிறேன். இதாக்கா ஒரு மாதிரி சர்பத்தை நேர்மையாக வேண்டிட்டான்.
நேர்மையா வேண்டியா
நேர்மையாக ஒன்று பாங்கல கல்ல முழி முழிச்சது அந்த அக்கா தெரிஞ்சாவா வேடு வந்து எடுத்து தந்தோம்.
ம் சரி.
ஒரு கொஞ்சோண்டு தானக்கா எடுத்துனாங்க. ஐஸ் கூட போட்டிருந்தா நல்லா இருக்கு.
சீனி
ம்
ம் உன்னை சர்பத்தை குடிக்க சொன்னா குளிக்கிற.
காரைநகரில் இருக்கிற கசூர்னா பீச்சை என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த மாலை நேர பொழுதை கழிச்சிட்டு நாங்கள் போன இடம்தான் காரைநகர் சிதம்பரம் கோயில். மிக பழமையான கோயிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். அங்கே இருக்கிற நிறைய இயற்கையான விஷயங்களை உங்களுக்கு காட்டுறோம்.
இலங்கையிலே இந்த ஈழ இது காரணர் ஈழத்து சிதம்பரம் ஐயா.
ஈழதி சிதம்பரம்
ஈழத்து சித சிதம்பரம் கோயில் வந்து ஒரு மகிமை வாய்ந்த ஒரு கோயில்.
அது அந்த பழைய காலம் காலம் இதுக்கு நேடிய காலம்.
ஒரு ஓ
அதாவது வந்து கிறிஸ்துவுக்கு முன் உருவாகப்பட்டது.
ம்
ஓகே.
ஆ அப்போ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஊர்.
இது தாந்தோண்டீஸ்வரராக உருவாக்கப்பட்ட இந்த ஐயனார் தானாகத்தான் வந்தது.
ஓ, தானா தோன்றின ஈஸ்வரங்கள் ஒன்று.
ஆண்டி முனிவர் இந்தியாவிலிருந்து தோணியிலிருந்து வந்து
ஓகே.
ம்
என்னிடத்தை இருக்கண்டு கனவில மணியார்கிட்ட சொல்லி அவ்விடத்தில் தோண்டும் போதுதான் இந்த சிலை வந்தது.
ம்.
ம்
இந்த இந்த திருவிழா வந்து வருஷத்துல ரெண்டு தடவை நடக்கிறது. ஒரு வருஷத்துல மூன்று தரம் திருவிழா நடக்குது.
மூன்று மூன்று தரம் மூன்று தரம்
ஆனா அந்த பஞ்ச தேர்கள் வந்து ஏதோ ஒரு திருவிழா.
பங்கினியிலும் ஓடும், மார்கழியிலும் ஓடும். ஆடியிலே ஒரு தேர்,
ஆ,
ஆ மித்த ரெண்டு திருவிழாக்கும் அஞ்சு தேர் ஓடும்.
அஞ்சு தேர் ஓடும் மார்கழி மாதம்.
அதுல சிறப்பான திருவிழாண்டா இந்த மார்கழி. ஓகே. ஆ, ஒருக்கா அந்த ரெண்டாயிரத்தி நாலுல இந்த தேர் திருவிழா நடந்த ஆண்டு தானே சுனாமி வந்தது.
ஓ தேர் திருவிழா வந்த இடத்துல இவ்வளோ காலம் தே அங்கால சுற்றி இறைவன் விடாமல் இதை சனங்கள் ஒரு பதினொன்று இருபது முப்பதாயிரம் சனத்தை நின்று நிற்கிற நேரம் அங்காளி பக்கமாக சென்றது
ஓகே. ஆ, இது அந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு எங்களோட நாட்டில் சுனாமி தாக்கம் ஏற்பட்ட காலத்துல எல்லாம் அந்த ஆண்டு இந்த தேர் திருவிழா நடந்து கொண்டிருந்தது.
நடந்தது. அது அவர் காப்பாற்றி இருக்கிறார். அது
அப்படி ஒரு
இந்த இங்கே இருக்கிற அந்த மாடுகள் இதெல்லாம் இந்த கோயிலுக்குரியது.
கழுதைகள், இந்த
கோயிலுக்குரிய மாடுகள்
ஆ
கழுதைகள் எல்லாம் அங்கே வேற வெளியில இருந்து கொண்டு வந்த நீங்க?
இல்லை கழுதையால் கொண்டு வந்து தாரத்தை நாங்கள் விட்ட இடத்த வச்சு.
ஆ,
ஆ இங்கே இதாக கொண்டு வந்து தருவீங்க நேர்த்திக்கு கொண்டு.
மயில் இருக்குது, மான் இருக்குது, மானம் இருக்குது.
மானும் இருக்கா ஐயா?
அது எங்க இருக்கு? அங்கால.
அங்காள் அங்காள்
ஆ, அங்கால. ஓகே.
ம்
இப்போ நார்மலாக காரணரை பொறுத்த வரைக்கும் காரணமே காரணரில் இருக்க பழமையான தொன்மையான கோயில்கள்.
காரணம் இல்லை.
ஓகே.
இலங்கையிலே இந்தியாவில் ஒரு சிதம்பரம்,
ம்.
ம்
ஈழத்திலே காரைநகரில் ஒரு சிதம்பரம் தான் இலங்கையிலே இருக்கு.
ஆ, ஓகே ஓகே.
அங்கே நடக்கும் நடைமுறையெல்லாம் நீங்கள் பின்பற்றோம்.
இந்திய
அதால தான் ஈழத்து சிதம்பரம் என்ற பேர் இருக்கு.
அதெல்லாம் சிதம்பரம்
அங்கே இந்தியாவிலேயும் ஒரு சிதம்பரம் ஆலயம்
சிதம்பரம் தானே பிரபல்யமான ஒரு
சிதம்பரம் இருக்கு பிரபல்யம். அது மாதிரி இந்த இலங்கையில இதுதான் இருக்கு.
தொன்மையான ஒரு தொன்மை. ம்
மிகவும் பழமை வாய்ந்த இடம்.
ஓகே.
உண்மையிலேயே நன்றி. எங்களுக்கு இந்த கோயிலை பற்றி உண்மையாகவே நிறைய வரலாறுகள் எதுவுமே தெரியாது, சின்ன சின்ன விஷயங்கள் தெரியும்.
பெருசாக ஒரு
இது வந்து அந்த கஜுனா பீ பீச்சுக்கு போகிற ரோட்லேயே.
அர்ஜுனா பீச்சில் இது தீர்த்தக்கரை, இறைவன் தீர்த்தமாடும் இடம்.
ஆ
ஓகே.
அதுக்கு அற்பால இருக்கிறது தான்
கசுனாவி.
கசூர்னா பீச்.
கசுனா பீச்.
ஓகே.
ஆ அந்த போகிற வழியிலே இருக்குன்னு ஐயா.
ஆமாம், இதுக்கண்டு எல்லாம் இயற்கை வளம், சகல வளம், பழைய நடைமுறைக்குத்தான் சிவன் கோயில் இயங்கிக் கொண்டிருக்கு. ஒரு மாற்றங்களுமே இராது.
ம்.
ஏன்னு சொன்னால் ஓடுண்டா ஓடுதான்.
ஓகே.
இந்த நாங்கள் பில்டிங்கோ அதுக்கோ போட்டு நடத்துகிறது.
ஆ
பழமை வாய்ந்த தூண்கள் எல்லாம் பழமை வாய்ந்த தூண்கள் எல்லாம் இருக்கு.
ஆ, அந்த ரெண்டு ரெண்டு கோபுர அமைப்பு இருக்குது.
அது சிவன், இது ஐயனார்.
ஆ ஓகே ஓகே.
ஐயனார் தான் முதல் வந்தது. பென்று சிவன் இந்தியாவிலேருந்து தான் கொண்டு வந்து நடேசர் எல்லாம்.
ம் மற்ற ஐயா, இப்போ எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குது. இப்போ எங்களோட ஆலய வழக்க வழிமுறைகள்ல ஆலயங்களுக்குள்ளே போயிருக்க ஆண்கள் மேலங்கிய கலட்டி போட்டு போகணும்னு சொல்கிற விஷயம் அது என்னதுக்கு?
ஓ ஓ அதுதான் எங்களோட பழைய நடைமுறை. கால் கழுவ வேணும்.
ஓ, கால் கழுவ.
கால் கழுவி சேட்டு கலட்டி இடுப்பில் சால்வை கட்டி தான் இந்த நடைமுறை நடக்கிறது.
அதான் காலகாலமாக பின்பற்றிப்பட்டு கொண்டு வர்றதால.
பின்பற்றின பழைய நடைமுறையை தான் நடத்துகிறோம்.
Okay okay.
அதில் எந்த எந்த மாற்றமும் இல்லை.
ஆ ஓகே
மற்றது ஐயப்பானத்திலேயே இப்போ அந்த வர்த்தக துறையில் அதிக முன்னேற்றம் கண்டு காண்ற ஒரு ஊராக இந்த காரைநகர் இருக்கு ஐயா.
அது முந்தி இருந்தது, இப்போ இல்லை.
ஆ
ஓகே
இப்போ விளங்கு.
இப்போ உழைக்கிற முதலாளிமார் அப்படியானவை இல்லை.
ஓகே.
பழைய முதலாளிமார் பண்பும் நல்ல நடைமுறையும் இறைவனுக்கு பயந்து நடந்தவை.
ம்
இப்பத்திய முதலாளிமார் இறைவனுக்கு பயந்து நடக்கிறது. அதுதான் உண்மை.
ம்
இறைவனை மதிக்கே இல்லை.
காலங்களுக்கு ஏற்ற மாதிரி காலங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆட்கள் மாறிக்கொண்டு தானே இருக்கு.
அதான் வரல. ஓ தாங்கள் நினைச்சதை செய்வோம் என்று தான் நடக்கணுமே தவிர இறைவனுக்கு பயந்து இந்த நடக்கிறது.
ம்
ஆனால் கடைசியில் முடிவில் ஜெயிக்க போகிறது இறைவன் தானே ஐயா.
ஆ இறைவன் தான்.
எல்லாரும் ஒரு அர்த்தம் விளங்கத்தானே போகுது ஒரு நாள்.
ஓ அவர் தான் கடைசியில் முடிவு எடுக்கிறது.
ம் அரசாங்கங்களுக்கு கீழே இருக்க கோயில்களை விட இப்படி தனிநபர்களுக்கு கீழே இருக்க கோயில் கொஞ்சம் சிறப்பாக நடக்கிறத பார்த்துருக்கோம்.
சிறப்பாக நடக்கிறது.
முக்கியமாக சொல்ல போனால் நல்லூரை சொல்லலாம் தான் சொல்லுவீங்க.
ம்
அவே மணியக்காரன் இந்த ஐயா என்ற நினைவாகத்தான் இப்போ நித்திய அன்னதானம், அதாவது ஒரு நாளைக்கு முப்பது பேர் தொடக்கம் ஐம்பது பேர் வரைக்கும் சாப்பிடக்கூடிய மாதிரியான நித்திய அன்னதானங்களை கொடுத்து கொண்டிருக்கணும்.
மணியகாரன் சுந்தரலிங்கம் ஐயா ஐம்பது பேர் வெள்ளிக்கிழமை வாங்கலாம்.
Okay okay.
Nachiyar விட்டு
அப்படியே போகுது சுற்றி கொண்டு.
இது வந்து பழைய கட்டிடம் ஐயா இல்லை இப்போ நீங்கள் கட்டினீங்களோ?
இது இருந்த கட்டுறதை திருத்தினா பழச அடிக்கக்கூடாது.
ஆ ஓகே. ஆ சரி.
இப்படியே வரும் ரவுண்ட்.
ஒரு வடிவான இது சவ வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இப்படி சுற்றி.
நல்லா இருக்கு ஐயா.
ம் நல்ல சூழல், நல்ல காற்று.
சுத்து.
ஈழத்து சிதம்பரம் ஆலயத்தை தரிசிச்சுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் போன இடம்தான் ஹமன்கில் ஃபோர்ட். அதாவது காரைநகரில் வந்து நேவி ஃபோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபோர்ட்டுக்கு தான் நாங்கள் அடுத்ததாக போயிருந்தோம். அதை உங்களுக்கு நாங்கள் எப்படி இருக்குன்றதை காட்டுறோம்.
காரைநகர்லேயே ஒரு என்னன்னு சொல்கிறது, வேற லெவல் பீச் பைபோட ஒரு ஹோட்டல் எதிர்பார்த்தீங்கன்னா
ஆனால் இந்த பீச்சில் குளிக்க இயலாது.
பீச்சில் குளிக்க விட மாட்டாங்களா ஐயா?
குளிக்க விடுவாங்கடா.
இல்லை ஒரு கொஞ்ச தூரம் குளிக்கலாம் ஐயா.
நான் நினைக்கிறேன் சும்மா ஆசை குளிக்கலாம். ஆனால் பீச் குளிக்கிறத தவிர இந்த இடம் ஒரு சரியான அமைதியான ஒரு வடிவான இடம்.
ஓ ஆ
மூஞ்சாலெல்லாம் கட்டியிருக்கிறாங்க அதில் அந்த இல்லை குளிக்கலாம் தான் போல. ஏன்னா அந்த பீச்சில் குளிச்சுட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கிற கட்டில் தானே அது.
ஆ ஒரு கொஞ்ச தூரம் அந்த கயிறு மாதிரி போட்டிருக்கிறாங்க, அது மட்டும் குளிக்கலாம்.
ஓகே ஓகே, அதுக்குள்ளே குளிக்கலாம்.
என்னண்டா இங்கே வந்து ஒரு ஹோட்டலும் இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான ஃபுட்டையும் எடுத்துக்கொள்ளலாம்.
அதை அப்படியே திரும்ப காட்டு. இது இங்கே இதுலேருந்து ஷிப்பில் ஒரு சின்ன போர்டு ஒன்று எடுத்து புக் பண்ணி அங்கே போய் ரூமை ரெண்ட் பண்ணலாம்.
அது வந்து ஒல்லாந்தட்டி ஐயா ஜெயிலாக இருந்தது.
ஹேமன் இல்லைன்றது உள்ள அந்த தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அது ஒரு ஜெயிலாக இருந்தது. அந்த ஒரு தீவு, அதாவது இப்போ ஒரு ஒரு குட்டி தீவில ஒரு ஜெயிலண்டேக அது இந்த ஒரு படத்தில் வந்துச்சு, டாக்டர் படத்தில் அந்த ஒரு ஓ அப்படி ஒரு இடம் தான் இது.
ஒரு குட்டி தீவு அமைப்பு. ஆ ஓ கோவா கோவாவில்
அதுக்கு போக சந்தர்ப்பம் கிடைக்குதோன்னு நாங்கள் பார்க்குறோம். இதில் பீரங்கி
மோஸ்ட்லி கிடைக்காது. ஏன்டா லேட்டாக போச்சு. இப்போவே ஆறு மணி ஆறு காலம் ஆயிட்டுது.
ம் லேட்டாக ஆயினதில் போர்டில் அந்த கோட்டைக்கு போக முடியாமல் போயிட்டு.
போயிடலாம்
ஆனால் ஒரு கண்டிப்பாக அந்த கோட்டைக்கு ஒரு நாள் போய் தனி ஒரு வீடியோ ஒன்று செய்கிறோம் ஐயா.
அந்த கோட்டையை தனி.
ஓ கார்னரில் வந்து அந்த கோட்டையை தனி ஒரு வீடியோ செய்கிறோம். மற்றது முக்கியமான கார்னரில் வந்து நீங்கள் டூரிஸ்ட்டாக வந்தீங்கன்னா பார்க்க வேண்டிய இடங்களை வந்து காட்டியிருக்கிறோம். கண்டிப்பாக அதை நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறோம். நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ளுவோம். அடுத்த வீடியோவில் யாழ் பிரதர்ஸோட நீங்களும் இணைஞ்சிருங்க.
யா.